தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை வருமான வரித்துறை முடக்கியிருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் அந்த வங்கி கணக்கை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வருமான வரித்துறைக்கு செலுத்த வேண்டிய இருநூற்று ஒரு கோடி ரூபாய் வரியை காங்கிரஸ் கட்சி செலுத்தாததால் அக்கட்சியின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டன. காங்கிரஸ் மற்றும் இளைஞர் காங்கிரசின் வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கியது. இந்த நடவடிக்கையை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் வருமான வரித்துறை தீர்ப்பாயத்தில் முறையிடப்பட்டது. கட்சியின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதால் வரும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழ்நிலை உருவாகும் என்று காங்கிரஸ் தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து காங்கிரஸ் கட்சியின் முடக்கப்பட்ட வங்கி கணக்குகள் மீண்டும் செயல்பட வருமான வரித்துறை தீர்ப்பாயம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த அனுமதி தற்காலிகமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் காங்கிரஸ் வங்கி கணக்குகளை பயன்படுத்த எந்த கட்டுப்பாடும் கிடையாது எனவும் வருமான வரித்துறை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இது காங்கிரஸ் தலைமை மத்தியில் நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.